mgr பத்தி அப்படியே இப்படியே உயர்த்தி பேசினான். இப்போ திமுக கிட்ட போய் பைய கட்டிங்க செட்டிங் பண்ணி வாங்கணும் வந்ததுக்கு அப்புறம் அண்ணாவையும் mgr ஐயும் போட்டு தாக்குறான். அவங்க ரெண்டு பேருமே தெய்வங்களாயிட்டாங்க. மக்கள் அத்தனை பேரும் பாக்குறாங்க. அவனை செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும், அவனை செருப்பால் அடிக்கணும்.
TVK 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 Thalapathy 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 Thalapathy.
நாம் தமிழர் கட்சி யாருதுடா? யார் நீ ஆரம்பிச்சியாதே? நாய நீ ஆரம்பிச்சியாடா? சேப்பா ஆதித்யநாத் ஆரம்பிச்சார் அது.
இல்ல, நாங்க தமிழ் தாய் வாழ்த்தையே மாத்துறோம். அது அந்த பாட்டு இல்ல, நாங்க வேற பாட்டு வைக்க போறோம். நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது வேற பாட்டு இருக்கும்.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஒம்மோகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாயம்மானந்தான்.
பிரபாகரன் கூட நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், இந்த கறி சாப்பிட்டேன், அந்த கறி சாப்பிட்டேன்ற. டேய், பிரபாகரனை தமிழ்நாட்டுல இருந்து பார்த்து போய் அங்க போய் பார்த்த ரெண்டே ரெண்டு பேர் தான்டா இன்னைக்கு உயிரோட இருக்காங்க.
முத நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா
மூடிட்டு நீ சாப்பிட வேலையை பாக்குறியா?
தலைவர் தன்னுடைய பெட்ரூம்ல வச்சு பார்த்தாடுறா பிரபாகரனை. டேய் பிரபாகரே, டேய் சீமானே, ஏ பாலு.
அவன் கிடக்கிற கேன சொல்ற மாதிரி இருக்கு. அவன் கிடக்குறான் மயிறு, அவன் கிடக்குறான், அவன் ஒண்ணுத்துக்கு லாய்க்கில்லாத மயிறு வந்து பேசி கிடக்குறான் வந்து அவன்.
Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ராஜு பேசுறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அண்ணனை சந்திச்சு மறுபடியும் பேசுறதுல. அண்ணா, இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, seeman அவர்கள் தலைவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி அந்த அதுக்கேற்ற மாதிரி நாடகம் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆமா,
எப்போ வந்து முதலமைச்சர் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தாரோ அதோட டிஎம்கே பத்தி பேசுறது கிடையாது. அதுக்கு முன்னாடி டிஎம்கே பத்தி பேசியிருந்தாரு.
ஆமா,
அதோட டிஎம்கே பத்தி ஆஃப் பண்ணிட்டாரு, ஆஃப் பண்ணிட்டாரு, ஆஃப் பண்ணிட்டாரு.
கட்டிங்கு செட்டிங்கு கட்டிங்கு ஆமா,
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா tvk தலைவர் விஜய் அவர்கள், எங்க பார்த்தாலும் tvk தலைவர் விஜய் அவர்கள், tvk tvk தளபதி தளபதி, இதுதான் அவருடைய ட்ரோலா இருக்குது. அதுல புரட்சி தலைவர் அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் இழுத்து அதை வந்து கொச்சைப்படுத்தி பேசி கொண்டு வருகிறார். அவருக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
CCT viewers அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சீமானை பத்தி சொல்லணும்னாக்கா, seeman ஒரு தற்குறி. அவன் விருதாளிக்கு பிறந்தவன். இதுல நான் தப்பா சொல்லல, உண்மையை சொல்றேன் நான். அவங்க அம்மா பேரு யாரு, அவங்க அப்பா யாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், புரியுதுங்களா? அவன் ஜாதி என்ன ஜாதின்னு சொல்ல சொல்லுங்க முதல்ல, புரியுதுங்களா? அவன் வந்து தற்கொலை. அவன் புரட்சி தலைவர் mgr பத்தியும் அறிஞர் அண்ணாவை பத்தியும் பேசுறதுக்கு இந்த நாதாரி இன்னும் என் வாயில அசிங்கமா வந்துடும். வேறு அத்தனை பேரும் மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. விருந்தாளிக்கு பிறந்தவன் என்ன இவன் வந்து seeman வந்து விருந்தாளிக்கு பிறந்தவன். அவனுக்கு கொள்கை எல்லாம் கிடையாது, கொள்கையே கிடையாது. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணா, mgr பத்தி அப்படியே இப்படியே உயர்த்தி பேசினான். இப்போ திமுக கிட்ட போய் பைய கட்டிங்க செட்டிங் பண்ணி வாங்கணும் வந்ததுக்கு அப்புறம் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் போட்டு தாக்குறான். அவங்க ரெண்டு பேருமே தெய்வங்களாயிட்டாங்க. மக்கள் அத்தனை பேரும் பாக்குறாங்க. அவனை செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும், அவனை செருப்பால் அடிக்கணும், அவனை தொடப்பத்தால் அடிக்கணும், அவனை அந்த சீமானை தொடப்பத்தால் அடிக்கணும்.
அனில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். It's very wrong bro.
அவன் வாய் திறந்தாலே பொய். அப்புறம் என் வாயில என்னென்னமோ வந்துடும். டேய் டேய் சீமானே, டேய் விருந்தாளிக்கு பிறந்தவனே சீமானே, உன்னை சொல்றேன். சூடு சொர்ண ஏதாவது இருக்குதாடா உனக்கு? உன்னால எத்தனை பெண்கள் தான் கற்பழிக்கப்பட்டாங்க? நீ நல்லவனா? நீ கட்சி வச்சுன்னு இருக்கிற அந்த கட்சி நல்ல கட்சி அது? நாம் தமிழர் கட்சி யாருதுடா? யார் நீ ஆரம்பிச்சியாது? நாய நீ ஆரம்பிச்சியாடா?
AK-74னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போலதான் தோட்டா இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது.
எனக்கு எங்கள் அண்ணன்ட்டே நேரடியாக பயிற்சி எடுத்தால் கடாபி தான் எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு. அவர் நாங்கள் ரெண்டும் ஒரு வயசானா மாமாச்சின்னு பேசிக்கிறீங்கன்னாரு. நாங்கள் கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிட்டோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அப்போ உட்காந்துட்டு கேட்கும்போது எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன், அண்ணா இப்போ இந்த ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் இருக்குது இந்த AK-74 இல்லைன்னா? ஆமாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
இந்தியாவில் இல்லை. இல்லைப்பா, இந்தியாவில் நம்மகிட்ட ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான்ப்பா இருக்கு.
உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அப்போ இந்தியாவில் AK-74 சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
சீபா ஆதித்யநாத் ஆரம்பிச்சார். அது அந்த கட்சியை ஊத்தி மூடி சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் உன்னை கூப்பிட்டு கொடுத்தாங்க. அந்த கட்சி சீபா ஆதித்யநாத் பேர் இருந்து நம்ம பிற்காலத்துலன்றதுக்காக அந்த கட்சியை வச்சுக்கிட்டு நீ வந்து கேம் ஆடின்னு இருக்கிறீங்க. நான் வந்து பிரபாகரனை பார்த்தேன், லார்டு லபகதாசா எல்லாரையும் பார்த்தேன் நான் இலங்கையில. பிரபாகரன் கூட நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், இந்த கறி சாப்பிட்டேன், அந்த கறி சாப்பிட்டேன்ற.
முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா
மூடிட்டு நீ சாப்பிட வேலையை பாக்குறியா?
டேய், பிரபாகரனை தமிழ்நாட்டுல இருந்து பார்த்து போய் அங்க போய் பார்த்த ரெண்டே ரெண்டு பேர் தான்டா இன்னைக்கு உயிரோட இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யார் தெரியுமா? மதுரை நெடுமாறன் அண்ணன் அவரு, அதே மாதிரி அண்ணன் வைகோ அவரும் பார்த்தாரு. இவர் ரெண்டு பேர் தான் பார்த்தாங்க பிரபாகரன் நேரடியா பார்த்தாங்க. பல நாள் இருந்தாங்க, பல நாள் தொடர்புல இருக்காங்க. அந்த குடும்பத்தோட இன்னைக்கும் பல நாள் தொடர்புல இருக்காங்க. நீ எங்கடா பிரபாகரனை பார்த்த? நான் பார்த்தேன்டா. டேய் டேய் டுபாகோரே, டேய் டுபாகோரே, டேய் நான் பார்த்தேன்டா.
வெற்றி கழகத்திலிருந்து 500 பேர் என் கட்சியில இணையறாங்க.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
புரட்சி தலைவர் வீட்டுக்கு வந்தாடுறா பிரபாகரன். நான் யாரோ நினைச்சேன், நான் ஜேசிடி பிரபாகரன் தான் வராருன்னு நினைச்சேன்டா. நான் கீழே இருக்கிறேன். பிரபாகரன் வெள்ளை மாருதி காரு, ஒயிட் மாருதி கார்ல வந்தாரு. பின் சீட்ல உட்கார்ந்தாரு. அவரோட 3 பேரு, டிரைவரோட சேர்த்து மொத்தம் 3 பேரு வந்தாங்க. வண்டி பார்க் பண்ணாங்க. அப்போ சம்பத்து சார் இருந்தாரு. சம்பத்து சார் அவரு தலைவர்கிட்ட, தலைவர் மேல இருந்தாரு, புரட்சி தலைவர் மாடியில இருந்தாரு. இந்த மாதிரி பிரபாகரன் வந்திருக்காருன்னு சொன்ன உடனே மேல அனுப்புங்க அப்படின்னாரு. தலைவர் தன்னுடைய பெட்ரூம்ல வச்சு பார்த்தாடுறா பிரபாகரனை. நான் அப்பனும் இருந்தவன்டா நானே, புரியுதா? பிரபாகரன் கிட்ட 5 பொட்டி, 5 பொட்டி, பெரிய பெரிய பொட்டிங்க கொடுத்தாடுறா. பெரிய பெரிய பொட்டிங்க. அது அந்த பொட்டியில என்ன இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. லிப்ல இருந்து கீழே வந்தது. அந்த பொட்டிங்க லிப்ல இருந்து நான் தாண்டா கார்ல வச்சேன். டேய் துபாகோரே, டேய் சீமானே, டேய் பாலு, டேய் பாலு, பாலு என்ன தெரியும்ல உன்னை என்னன்னு சொல்றது அப்புறம்.
அடிவாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிடு. உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியும்.
அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
கேரளாவுல இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே.
ஆஹா, வாங்க.
நான் கேட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பேன்.
பரதேசி.
இந்த பாருடா, அந்த பொட்டி என்கிட்ட காட்டுமா? இந்தடா, இந்த மாதிரி பொட்டிடா, புரட்சி தலைவர் வீட்டுல இருந்து எடுத்துன்னு வந்த பொட்டிடா இது. பார், தெரியுதா இந்த பொட்டிய? இந்த மாதிரி பொட்டிங்க 5 பொட்டி கொடுத்தாடுறா. நான் தாண்டா இறக்குனேன். இந்த ஓமப்பொடி பிரசாத் தாண்டா இறக்குனேன். நான் அந்த பொட்டிங்களை கார்ல வச்சேன், பிரபாகர் கார்ல, இலங்கை பிரபாகரன் கார்ல. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, சிவகுமார் மாதிரி இருப்பார், ஆப்செட் போட்டுக்கிட்டே வந்துடுறா. நான் பார்த்தேன்டா, இன்னைக்கு பார்த்தேன்டா mgr புரட்சி தலைவர் வீட்டுல, புரியுதா? அதே மாதிரி இந்த பாருடா, புரட்சி தலைவருடைய அவர் போட்டுக்கிட்ட அன்பேவா படத்துல போட்ட இந்த கோட்டை என்கிட்ட இருக்குதுடா. இதெல்லாம் நாங்க பூஜை பண்றோம்டா. டேய் பரதேசி, டேய் டேய் சீமானே, பரதேசி நாயே, பொம்பளை பொறுக்கிய, இந்த பர்றா mgr உடைய கோட்டை. இந்த கோட்டை நீங்க கூட நம்ப மாட்டேல்ல. இதடா இதடா, இந்த கோட்டை பாரு, இந்த கோட்டையில இருக்கிற கோடை பாரு, இந்த படத்துல இருக்க கோட்டையினுடைய கோடு பாடுறா, தெரியும்.
சீமானே, இதை விட ஆதாரம் யாரா பேச முடியும், கொடுக்க முடியும்? கண்ணுக்கு எதிர்க்க காட்டுறேன்டா உன்கிட்ட, புரியுதா? நீ வந்து தலைவர் பத்தி பேசுனது நீ மன்னிப்பு கேட்கலன்னா உன் வீட்டுல இருந்து நீ வெளியே வர மாட்டேன். எங்க mgr மன்ற தொண்டர்கள் இருக்காங்க, கோடான கோடி பேர் இருக்காங்க. உனக்கு எவன் வர ஆதரவு நான் பார்த்து வேண்டாம்.
தாய்மொழியை மறந்த தற்குறி
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திரால ஆரம்பிக்க வேண்டியது, இங்க எதுக்கு ஆரம்பிச்சா நீ?
போடா வந்துட்டான்.
நல்ல மூத்தர சந்துக்களை விட்டு அடிச்சிருந்தோம்டா.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
என் பங்காளி வடிவேல் சொன்ன பாய்த்தியக்காரன் நாயே.
இதுக்கு மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசிங்கன்னா கூட அண்ணே உங்களை போட வேண்டி வரும்.
அப்படி சொல்றா சிங்கா குட்டி வாடா.
பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏன்டா சொட்ட பயல, ஏன்டா அப்படி உயிரை வாங்குற? கொஞ்சம் வெண்ணி இருந்தா மூஞ்சில ஊத்தி விடு.
tvk மாதிரி ஒரு தற்கொலை கூட்டங்க.
அவனுக்கு வடிகட்டின முட்டாள்னா நீ வடிகட்டாத முட்டாள்.
பூரா அறப்பைத்தியங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு.
ஏன்னா அழுகுற? ஏய், ஏன் அழுதுக்கு இருக்க நீ?
மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான் பைத்தியக்கார பையல.
இப்ப என்னத்த கண்டுபிட்டு இப்படி கத்துற நீ? ஏய், அடிச்சு முடிச்சாச்சு, போய் பாரு.
லாரி கீழே விழுந்த மாதிரி ஆயிடுவேன், தவிடு மோடி ஆயிடுவேன். mgr பத்தி பேசணும்னா புரியுதா? சில்லறைக்காக நீ வந்து mgr பத்தி பேசுறதா? நீ நல்லவனா? நீ யோக்கியமானவனா? நீ பரதேசி நாய. நீ வந்து எடுப்பு வேலை செஞ்சுக்கிட்டு சினிமால அவன் சினிமால நடிக்க வந்து டைரக்டர் ஆகி இன்னைக்கு பெரிய கட்சி தலைவரே புடிக்கிறியா நீ? ஏ, உன் கட்சியினுடைய கொள்கை சொல்ற முதல்ல பார்க்கலாம்.
இல்ல, நாங்க தமிழ் தாய் வாழ்த்தையும் மாத்துறோம். அது அந்த பாட்டு இல்ல, நாங்க வேற பாட்டு வைக்க போறோம். நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது வேற பாட்டு இருக்கும்.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஒம்மோகம்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாயம் மானந்தான்.
பேசிட்டா போதுமாடா? டேய் டேய், முட்டா ஜனங்க உன் பின்னாடி இருக்கிறவங்க கேக்குறாங்கடா. அறிவுள்ளவன் எவனும் கேட்க மாட்டான்டா, எவனும் கை தட்ட மாட்டான் அவனுக்கு. புறம்போக்கு நாயே, நீ மன்னிப்பு கேட்கலன்னா நான் சொல்றது விளைவுகள் வேற மாதிரி இருக்கும்.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
இப்பவே சொல்லிடுறேன், mgr மன்ற தொண்டர்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. உன் மேல கொதிச்சு போய் இருக்கிறாங்க, புரியுதா? அவர் ஆத்மா எங்களை பேச வைக்குது. எங்க உள்ளங்கெல்லாம் கோடான கோடி தொண்டர்கள் வந்து இதை பாக்குறாங்க. இனி பேசுனதை கேட்டாங்க, வெம்பி போய் கிடக்குறாங்க. இருந்தா உன்னை பீஸ் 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 ஆக்கிடுவாங்க. ஜாகிரதையாரு, மன்னிப்பு கேளு.
தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
மன்னிப்பு கேட்கலாம்னா உனக்கு நடக்கிறதே வேற. ஜாகிரதையாரு. வணக்கம்.
அண்ணா, உங்களுடைய ஆதங்கத்தெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி seeman அவர்களை வந்து பேசும்போது தெரிஞ்சுது. கொதிச்சு
என்னுடைய ஆதங்கம் இல்ல, mgr மன்றம், ஒட்டுமொத்த mgr மன்றங்கள் தொண்டர்கள், mgr உடைய விசுவாசிகளுடைய தொண்டர்களுடைய எண்ணங்களை நான் சொல்லி இருக்கிறேன்.
போயிருக்கீங்க. எண்ணங்களை மொத்தமா உணர்வை வந்து நீங்க காமிச்சிருக்கீங்க, வச்சிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
இதனால வந்து கண்டிப்பா அவர் seeman அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்பார்னு நினைக்கிறோம்.
மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா இது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.